வணக்கங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த வீடியோல இன்கம் டேக்ஸை தவறாவோ மோசடியாவோ Return File பண்ணீங்கன்னா தண்டனை பெறுவது உறுதி அப்படிங்கிற பதிவை பார்க்க போறோம். அதனால நண்பர்களே, வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இன்கம் டேக்ஸ் இனிமே ஃபைல் பண்ண போறவங்களா இருந்தாலும் சரி, இது வரைக்கும் Return File பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, சரி பண்ணிடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போவோம். என்ன பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமா ஒரு 5 பாயிண்ட் இருக்கு. அந்த 5 பாயிண்ட் தான் நம்ம விளக்க போறோம். வருமானத்தை குறைச்சு காட்டுறது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, வருமானத்தை குறைச்சு காட்டி விட்டுறது. ஏற்கனவே நம்ம வருமானம் சேமிச்சு வச்சிருப்போம். சேமிச்சு எதுல இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சேவ் ஆகி பேங்க் ஸ்டேட்மெண்ட்ல இருக்கும். இப்ப நிறைய டிரான்சாக்ஷன் எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, கூகுள் பே டிரான்சாக்ஷன் இருக்குங்காட்டி சேவ் ஆயிருக்கு. அதாவது சிஸ்டத்துலேயே சேவ் ஆயிருக்கு. உங்க பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்த்தா உங்க பேங்க் ஸ்டேட்மெண்ட்டோ அல்லது பேங்க் பாஸ்புக்கோ எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அக்கௌண்ட்ல உங்களுடைய வருமானம் ஃபுல்லாவே டிக்ளேர் ஆயிருக்கு. அதனால நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, வருமானம் வந்து இவ்வளவு இருக்குது, ஆனா தெரியாதனமா கம்மியா காமிச்சிடுறது, அல்லது தெரிஞ்சே மோசடி செய்யணுங்கிறதுக்கு வேண்டிய குறைச்சி காட்டிடுறது, இன்கம் டேக்ஸ் கட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வேண்டி காட்டிடுறது. அப்ப இது ஒரு அவேர்னஸ் இல்லாதங்காட்டி தான் அப்படி பண்றாங்க. அந்த அவேர்னஸ் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. அவ்வளவுதான். அதனால வீடியோ தொடர்ந்து பாருங்க, உங்களுக்கு புரியும். அதாவது இந்த குறைச்சு காட்டிட்டோம் அப்படின்னா என்ன நடக்கும், என்ன இதுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற விவரத்தை வீடியோவோட கடைசியில நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அதனால பாருங்க. அப்போ வருமானத்தை ஃபர்ஸ்ட் குறைச்சு காமிச்சிருக்க கூடாது. வருமானம் இருக்கு, ஆனா குறைச்சிடுறது. இன்னொரு பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, வருமானமே இல்லை ஆனா வருமானத்தை காமிக்கிறது, அதுவும் தப்பு தான். இப்ப நீங்க வேலைக்கே போகல, வேலைக்கு போன மாதிரி கணக்கு காமிச்சிடுறது எதுக்கு? எதுக்கு அந்த வேலை செய்யக்கூடாது? எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, அப்பதான் ஒரு ஹவுசிங் லோன் வாங்க முடியும், ஒரு கார் லோன் வாங்க முடியும். அப்பா சம்பாதிச்சிட்டு இருப்பாரு, அம்மா சம்பாதிச்சிட்டு இருப்பாங்க, இந்த பையன் ஒரு கிராஜுவேட்டா இருக்கலாம். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேங்க்ல சின்ன சின்ன அமௌண்ட் தான் வரும், அதுவும் டிரான்சாக்ஷன் டிரான்ஸ்ஃபர் பண்ண அமௌண்டா தான் இருக்கும். அதை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, வருமானமா காமிக்க முடியாது, ஆனா கேஷா எனக்கு வருது, கேஷ் டிரான்சாக்ஷன்ல காமிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி Return File பண்ணிடுவாங்க. அதுவும் தப்பு தான். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நாளைக்கு லோன் கட்ட முடியாம போகும்போது ஆட்டோமேட்டிக்கா அவர் மேல கேஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால புரிஞ்சுக்கணும், வருமானம் இருந்து கம்மியா காமிச்சாலும் தப்பு. அதே மாதிரி வருமானமே இல்லை ஆனா வருமானத்தை காமிக்கிறது, இது ரெண்டுமே அஃபென்ஸ் தான். அதனால இதை புரிஞ்சு நீங்க Return File பண்ணுங்க. இது வரைக்கும் பண்ணியிருந்தீங்கன்னா இனிமே பண்ணாதீங்க.
ரெக்டிஃபை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உபயோகமா இருக்கும். இந்த வேல்யூ வீடியோவா கொடுக்கணுங்கிறதா என்னுடைய விருப்பம். அதனால உங்க நிமிஷங்கள் விரயமாகாது. அடுத்த பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, டிடிஎஸ்ஐ தவறாக கிளைம் பண்றது. தவறா எப்படி கிளைம் பண்றது? இப்ப நீங்க ஒரு பிசினஸ் பண்ணியிருக்கிறவங்களா இருக்கலாம். பிசினஸ் பண்ணாதான் டிடிஎஸ் பிடிப்பாங்க. அல்லது ஏதாவது ஒரு டிரான்சாக்ஷன் ஒருத்தர்கிட்ட நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அமௌண்ட் கொடுக்குற லிமிட்டை கிராஸ் ஆகும்போது டிடிஎஸ் பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. அந்த டைம்ல என்ன பண்ணிடுவாங்கன்னா, கம்பெனிக்காரங்க டிடிஎஸ் பிடிச்சிட்டு தான் மீதி தான் உங்க கையில பணமா வரும். அந்த டைம்ல அந்த டிடிஎஸ் கிளைம் பண்ணணும்னு விரும்புவார். ஆனா இவருக்கு அந்த இன்கம் டேக்ஸோட ஸ்லாப் ரேட்டை விட இன்கம் அதிகமா, இன்கம் டேக்ஸ் ஸ்லாப் ரேட் கிடையாது, இன்கம் டேக்ஸோட டேக்ஸ் லிமிட் அமௌண்ட் இருக்குல்ல, அதை விட இவர் சம்பாதிச்சிருப்பாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. செலவும் எழுதல அப்படின்னா ப்ராப்பர் செலவு இருக்கும், அதை காமிக்காம இவரே Return File பண்றாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அல்லது தெரியாத ஒரு ஆள்கிட்ட, கன்சல்டன்ட் கிட்டயோ அல்லது யாராவது தெரியாத ஒரு நபர்கிட்ட அவர் Return File பண்ண கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த Return ஃபைலிங் வந்துட்டு தவறா Return File பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. டிடிஎஸ்ஐ கிளைம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப எப்படி டிடிஎஸ்ஐ தவறா கிளைம் பண்றாங்க அப்படின்னா, இன்கத்தை குறைச்சு காமிச்சிடுறது, எக்ஸ்பென்சஸ் எழுதி நிறைய பூஸ்ட் பண்ணி இன்கத்தை கம்மி பண்ணிடுறது, நெட் ப்ராஃபிட்டை கம்மி பண்ணி விட்டுறது. அடுத்த பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, கிளைம் பண்றது. அதாவது எல்ஐசி கட்டவே இல்லை, மெடிக்ளைம் கட்டவே இல்லை, பிபிஎஃப் ப்ராவிடென்ட் ஃபண்ட் எதுவுமே இல்லை. ஆனா என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, இதெல்லாம் இருக்குதுங்கிற மாதிரி காமிச்சிட வேண்டியது. இப்போ நம்ம ஓல்டு ரெஜிமில Return File பண்ணீங்கன்னா இந்த டிடக்ஷன்ஸ் எல்லாம் காமிச்சு தான் Return File பண்ணுவோம். நிறைய பேருக்கு தெரியும். அப்போ அந்த மாதிரி அந்த எல்ஐசியை அல்லது அந்த மெடிக்ளைம் அமௌண்ட்டை, ஸ்கூல் ஃபீஸை நம்ம கம்மியா கட்டியிருப்போம். ஆனா போட்டு 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் டிடக்ஷன் இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லி நீங்க போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா அதுவும் அஃபென்ஸ் தான். அப்ப இந்த மாதிரி தவறான ஒரு Return File பண்ணிட்டீங்க அப்படின்னா இது வந்து ப்ராசிக்யூஷனுக்கு போறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு, தண்டனை பெறதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அதனால Return File பண்ணும்போது அந்த எல்ஐசி ஆகட்டும், மெடிக்ளைம் ஆகட்டும், அதோட bill copies, document supporting papers வேணும். யார் Return File பண்றாங்களோ அவங்க வந்து அந்த ரிட்டர்ன் காப்பீஸ் ஆஃப் கிளைமிங் பேப்பர்ஸை வந்து வாங்கணும். அப்போ அதுல வந்து அதோட பில் நம்பர் இருக்கும், அமௌண்ட் இருக்கும், அந்த அமௌண்ட் தான் போடணும். எல்ஐசியே கட்டல, அவர் 25,000 தான் கட்டியிருப்பாரு, 1,50,000 ரூபாய் போட்டு கிளைம் பண்ணிட்டாங்க அப்படின்னா 1,50,000 வரைக்கும் கிளைம் இருக்குது அப்படின்னு மனசுல வச்சு அதை கிளைம் பண்ணிட்டாங்கன்னா 25,000 தான் கிளைம் பண்ணிருக்கு. நீங்க மீதி 1,25,000 அஃபென்ஸ் பண்ணிட்டீங்க, தப்பு பண்ணிட்டீங்க, குற்றம் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம்.
அப்போ நீங்க அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா, கிளைம் எடுத்துட்டீங்கன்னா, நாளைக்கு நோட்டீஸ் கவர்மெண்ட்ல இருந்து வருது, ஐடி டிபார்ட்மெண்ட்ல இருந்து வருது அப்படின்னா அதுக்கு பதில் சொல்லணும். அப்படி இல்லைன்னா அது தண்டனைக்குரிய ஒரு இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னா மாறுது. அப்புறம் பாத்தீங்கன்னா Return File பண்ணாமே விட்டுறது. இப்ப நிறைய பேருக்கு இன்கம் வரும், எதுக்கு Return File பண்ணணும், நம்ம அப்படியே அமைதியா இருந்துடலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல உட்காந்துக்குவாங்க. அப்ப அந்த மாதிரி டைம்ல எதுல ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஐஎஸ் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அப்போ அந்த ஸ்டேட்மெண்ட்ல நீங்க பேங்க் டிரான்சாக்ஷன் வச்சுக்கும் போது நம்ம பேங்க் அக்கௌண்ட் எல்லாருக்குமே மேக்சிமம் இருக்கு, புரிஞ்சுதுங்களா? அப்போ நம்ம ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணும்போது நம்ம பேன் கார்டு கேட்டுடுறாங்க, ஆதார் கார்டு கேட்டுடுறாங்க. அப்ப இந்த டிரான்சாக்ஷன் நீங்க அதுல ஹியூஜா பண்ணும்போது, அதிகமா பண்ணும்போது, வரவு செலவை நீங்க டேட்டோட டிரான்சாக்ஷன் வச்சிருக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நீங்க வந்து ரோல்குள்ள வந்துடுறீங்க. இப்ப நார்மலா டிரான்சாக்ஷன், இப்போ நம்ம ரெண்டு அக்கௌண்ட் வச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு அக்கௌண்ட்ல இருந்து இன்னொரு அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்றது தப்பு இல்லை, ஃப்ரெண்டோட அக்கௌண்ட்ல இருந்து இந்த அக்கௌண்ட் வச்சா தப்பு இல்லை. ஆனா அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் வச்சிருக்கணும் நம்ம கையில. இது இவர்கிட்ட இருந்தா வந்திருக்குது, இது என்னோட ஃப்ரெண்டோட அமௌண்ட், இது என்னோட அப்பாவோட அமௌண்ட், இது என்னோட அம்மாவோட அமௌண்ட்னு சொல்லிட்டு நீங்க கிளாரிபிகேஷன் கொடுத்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. சப்போஸ் அது பிசினஸ் இன்கமாவே இருந்து நம்ம அதை அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா டிக்ளேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 50,000 ரூபாய்க்கு மேல போகும்போது பேன் நம்பர் என்ட்ரி பண்ணி தான் பேங்க்காரங்க வந்து டிரான்சாக்ஷனை மேக் பண்றாங்க. அது கேஷ் டிரான்சாக்ஷன் இருக்கும், அது என்ன டிரான்சாக்ஷனா இருந்தாலும் ஐடியில டிக்ளேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இது புரிஞ்சு நம்ம Return File பண்ணணும். அதனால Return File பண்ண அவாய்ட் பண்ணிடாதீங்க. என்ன டிரான்சாக்ஷன் இருக்கோ கன்சல்ட் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப முக்கியம், அது தப்பு கிடையாது. இப்போ நம்ம Return File நமக்கு இன்கம் இருக்கோ இல்லையோ ஒரு ஆலோசனை வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால ஒரு ஆடிட்டர்கிட்ட போய் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் ஒன்று இருக்கு, இது எனக்கு அப்ளிகபிளா இல்லையா அப்படிங்கிற ஒரு கன்சல்டேஷன் வச்சுட்டு ஃபைல் பண்ணலாமா வேண்டாமான்னு முடிவு எடுத்துட்டு பண்ணுங்க. நீங்களா ஒரு முடிவுக்கு வரக்கூடாது, அது ரொம்ப ரொம்ப தப்பு. இப்போ நம்ம இந்த இத்தனை நேரம் நம்ம என்ன பண்ணோம், ஒரு 5 பாயிண்ட் பார்த்துட்டோம். அடுத்தது என்ன குற்றத்துக்கு என்ன தண்டனைன்னு பார்த்துடலாம். அதாவது வருமானத்தை நீங்க குறைச்சி காட்டுனீங்கன்னா அதுக்கு 10,000 ரூபாயில இருந்து 50,000 ரூபாய் வரைக்கும் அபராதம் இருக்கு. வருமானத்தை குறைச்சி காமிச்சு அது ஒரு ஃப்ராட் கேஸ்ல தான் வரும். அப்புறம் லேட் ஃபைலிங் ஃபீஸ். இப்போ நீங்க ஃபைல் பண்றத ஒரு டேட் கொடுத்துருக்காங்க, டியூ டேட். அந்த டியூ டேட்டை விட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கும் வந்து லேட் ஃபீஸ் கட்டணும். அது ஒரு தண்டனை தானே, தண்டத்தொகை தான் அது. அப்போ 1000 ரூபாயில இருந்து 5000 ரூபாய் வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. மிஸ் ரிப்போர்ட்டிங், அதுக்கு 200% வரைக்கும் டேக்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. டேக்ஸ் அமௌண்ட் எவ்வளோ இருக்கும் அதுக்கு நீங்க அவாய்ட் பண்ணிட்டீங்க, மிஸ் ரிப்போர்ட்டிங் பண்ணிட்டீங்க, தப்பா ரிப்போர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா 200% நீங்க டேக்ஸை கட்டணும்.
1 லட்ச ரூபாய் டாக்ஸ் இருந்ததுன்னா 2 லட்ச ரூபாய் கட்டணும், அவ்வளவுதான். அந்த மாதிரி வரும். ரீஃபண்டை தவறா வாங்கிட்டீங்க, தப்பா Return File பண்ணிட்டீங்கன்னா தவறா ரீஃபண்டை வாங்கிட்டீங்கன்னு தான் அர்த்தம். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல பெனால்ட்டி பிளஸ் இன்ட்ரெஸ்ட் ப்ராசிக்யூஷனுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இதுதான் வந்து தண்டனையோட விவரம். அதனால நண்பர்களே, நீங்க Return File பண்ணும்போது பார்த்து பண்ணுங்க, கன்சல்ட் பண்ணிட்டு பண்ணுங்க. பண்ணும்போது நம்ம எந்த பிரச்சனைக்கும் ஆளாகாம இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. அதனால இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது கொஷின்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க. Thank you.